சீசன் 8 நிகழ்ச்சி தற்பொழுது சூடு பிடித்துக் கொண்டிருக்கிறது என்றே நாம் சொல்லலாம். முன்னாடி ரொம்பவே போரிங்காக போயிட்டு இருந்த இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி இப்போதாங்க ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. அந்த நிலையில தான் கடந்த வாரம் டாஸ்கில் சிறப்பாக செயல்பட்ட முத்துக்குமரன், பவித்ரா, ஜெஃப்ரி மூவரும் அடுத்த கேப்டன்சி டாஸ்கில் பங்கேற்றனர். முத்துக்குமரன் பவித்ராவுக்கு விட்டு கொடுத்து விளையாடினார். எச்சரிக்கையை மீறி விட்டு கொடுத்து விளையாடியதால் கேப்டன்சி டாஸ்க் வாரம் ரத்து செய்யப்பட்டது. இதனால் ஒட்டுமொத்த போட்டியாளர்களும் முத்து மீது கோவப்பட்டனர். இதனால் முத்துக்குமார் உடைந்து அழுதார். இதனைத் தொடர்ந்து நாமினேஷனில் முத்துக்குமரன், தீபக், விஷால், அருண், ஜாக்குலின், பவித்ரா, ராயன், ராணவ், மஞ்சரி, அன்ஷிதா போன்றோர் நாமினேஷனில் இருந்தனர். டாஸ்கில் வெற்றி பெற்றதால் ராயனுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடைத்தது. இதில் அன்ஷிதா மற்றும் ரஞ்சித் இருவரும் குறைந்த வாக்குகளை பெற்று டேஞ்சர் ஜோனில் இருந்தனர். இதில் குறைந்த வாக்குகளை பெற்ற ரஞ்சித் வெளியேற்றப்பட்டார். பிக் பாஸ் வீட்டில் அவருக்கு வழங்கப்பட்ட சம்பளம் குறித்த தகவல் தான் வெளியாகியிருக்கு. பிக் பாஸ் வீட்டில் ரஞ்சித்திற்கு ஒரு நாளைக்கு 50,000 சம்பளமாக வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதன்படி அவர் வீட்டில் இருந்த 75 நாட்களுக்கு ரூபாய் 50,000 என்கிற கணக்கில் பார்த்தால் 75 நாட்களுக்கு ரஞ்சித்திற்கு ரூபாய் 37 லட்சம் சம்பளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ரஞ்சித் வீட்டில் சிறப்பாக விளையாடவில்லை, நடிக்கிறார் என்ற குற்றச்சாட்டுகள் இருந்த நிலையில் அவர் 75 நாட்கள் வீட்டில் இருந்துள்ளாரது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.